என் கஞ்சியின் கலை தீர்த்தையே கர்ணா, எங்க அங்கப்படுது தீர்த்திட்டையடா அப்படி என்று என்னை மகனே
கர்ணா ஆஹா என்று அப்படி என்று
100 பிள்ளை அதுக்கப்புறம் பிறந்தது.
ஆமா
அந்த 100 பிள்ளை பிறந்தாலும் 100 பிள்ளையை விட ஒரு மடங்கு பாசத்தை காட்டி என்னை மகனே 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 ஆராட்டி சீராட்டி மார் மீதும் மடி மீதும் எங்க போனாலும் என் தந்தை திருதராட்டு என்னை விட மாட்டாரு.
காட்டி நல்லது கண்டிப்பா.
அந்த 100 பிள்ளைக்கு ஒரு பாசம்னு சொன்னாலும் எனக்கு ஒரு மடங்கு பாசத்தை அதிகமா காட்டி வளர்த்தது, ஊட்டி வளர்த்தது என் தந்தையாகிய திருதராட்டு மகாராஜன்.
ம் சபா சூரியனுக்கும்.
நான் பிறந்தது சூரியனுக்கும் குந்தமா தேவிக்கும்.
ஆமா
நான் சத்திரியன், நான் இழிகுலத்தான் அல்ல. இதுதான் உண்மை.
உண்மை.
ஏ கண்ணா, அப்ப இவர் இடுகுலத்தோர் இல்லையா?
தாம்பூலம் கொடுத்தா குடு, இல்லை என்றால் என்னை விடு.
இல்ல இல்ல இல்ல.
சந்திரகுலத்தோர் தானா?
ஆமாங்க.
ஆஹா பிராணநாதா, நான் மையாளாகினானே. பாருங்க. ஆஹா பிராணநாதா, நான் மையாளாகினானே.
கண்ணா,
சந்திரகுலத்தோர் என்று தெரிஞ்சு பையா, நீயாவது சொல்லி விடுற, வாயை தொடக்கிறேன் பையா.
அப்படி இல்லம்மா, இப்ப எங்க ஊர் சொந்த ஊர் இப்ப இரு
பையா சொல்லி விடுற பையா,
இவ்வளவு நாள்
இரு இரு
வாயை தொடக்கிறேன்டா,
கண்ணா,
இரு இரு இரு
வாயை தொடக்கிறேன்டா பையா.
எம்மா ஏற்கனவே தொடட்டாங்கிறான். இப்ப ஐயா சொந்த இப்ப நான் சொந்த ஊர் வந்து குளத்தூர் நத்தாமூர்ல குடி இருக்கிறான்.
ஆமா
ஆனா நத்தாமூர் எனக்கு சொந்த ஊராச்சு.
சரி
நத்தாமூர்ல எங்க அப்பனுக்கு மாட்டு தர வியாபாரம்.
சரி.
இன்னில இருந்து ஆத்தூர்ல எனக்கு பொண்ணுங்களை கூட்டு வியாபாரமா?
ஆடா தம்பி சொல்றா, நீ சொல்லி விட்டீடா.
தாய் கண்ணா,
உனக்கு சொல்லுன்னா 200 ரூபாய் காசு கொடு சொல்றான்.
இவளுக்கு நேரம் கடந்து என்னை பார்த்ததினால் காம வெறி பிடித்தவள் போல் அலைகிறாள்.
அதான் அப்ப எப்படி இருக்குது?
எந்த விதத்தில் நியாயம்? கண்ணே பொன்னுருக்கி
சுவாமி மன்னா, உங்களை கண்டவுடனே எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா?
ஒண்ணு இருக்கு.
என்ன நடக்குது?
நீங்கள் பார்ப்பதற்கு இப்பொழுது எப்படி வந்திருக்கிறீர்கள்?
எப்படி?
சிம்மாசனத்தில் போர்புலியே போர்புலியே போர்புலியே,
சிம்மாசனத்தின் போர் புலிய போர் புலிய.
ஒரு உத்தரவு சொல்லிடுங்கள் சுவாமி. இந்த உத்தமியா நான் அறிய நான் அறிய நான் அறிய
ஒரு உத்தரவு சொல்லிடுங்க இந்த உத்தமையால் நான் அறிய.
ஏ சித்திரவில் சிம்மாசனத்தின் போர். நீங்கள் செல்லும் இடங்கள் எங்கெங்கோ ஏனாதா செல்லும் இடங்கள் எங்கெங்கோ. சுவாமி,
சிங்கம் போல
சிங்கம் போல இப்பொழுது நீங்கள் போர்க்கோலம் பூண்டு போகிறீர்களே,
சித்திரவில் ஆளழகா சிம்மாசனத்தின் போர்ப்புலிய சிங்கமே, நீ எங்கு போகிறீர்?
எங்கு போகிறீர் சுவாமி?
கண்ணே பொன்னுருகி அடி சிங்கம் போல ஏகி நானும் அடி சிங்கம் போல ஏகி அடி
சுவாமி
இருக்கு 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 பாதி பண்ண.
சிங்கம் போல ஏகி நானும் தேர் விஜயன் தன்னை கொல்ல.
சுவாமி, என் பெண்களுக்கு உகந்த நாதா, ஏ பெண்களுக்கு உகந்த நாதா, ஏ பூபதி அரசே போற்றி, நீங்கள் போகும் இடங்கள் எங்கெங்கோ, என் நாதா வேதா போகும் இடங்கள் எங்கெங்கோ. பெண்களுக்கெல்லாம் ஆசைப்படுவதற்கு ஆசையாக இருக்கக்கூடிய பிராணநாதா, நீங்க போகக்கூடிய இடம் எங்க?
நான்
போர்க்கோலம் என்று போகிறீர்களே, எங்கு சுவாமி போகிறீர்கள்?
போகக்கூடிய இடமெங்க என்று கேட்கிறாய்.
சுவாமி, சுவாமி,
கண்ணே பொன்னுருகி அடி அரவ கொடி துரியான்னு காய்.
அண்ணல் என்று துரியனுக்காய், அண்ணல் என்று சொல்லக்கூடிய என் தம்பி துரியனுக்கு அவருக்கு முடி சூட்ட வேண்டி அண்ணமே நான் சென்று வாரண்டி.
எங்க போறீங்க? துரியனுக்கு முடி சூட்ட வேண்டி
கண்ணே பொன்னுருகி,
அந்த நரவ கோடியோனுக்காக நீங்கள் அமர் செய்ய போறீர்கள் என்று இந்த அடியார் என்ன செய்தேன் என் முடி மன்னரே. சுவாமி, ஏழு சுவாமி, அரவம் என்று சொல்லும்படியான பாம்பின் கொடியோனுக்காக நீங்கள் சண்டைக்கு போகிறேன் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள்
உண்மைதான் கண்ணே பொன்னுருகி,
அந்த கைவார்த்தாரை எதிர்த்தால் நீங்கள் என்ன பயன் பெறுவீர் என் கண்ணாளரே? சுவாமி, அரவம் என்று சொல்லும்படியான பாம்பின் கொடியோனுக்காக உங்கள் தம்பிமார்கள் என்று தெரிந்திருந்தும் பாண்டவராகிய ஐவராஜாக்களோடு சண்டைக்கு போகிறேன் என்று சொல்லுகிறீர்களே, வேண்டாம் சுவாமி, நான் சொல்வதை கேளுங்கள் மன்னா.
உண்மைதான் கண்ணே பொன்னுருகி.
சுவாமி,
நான் என்ன சொல்றேன், முன்னமே நடந்து போன மொழியை நான் கேட்பதில்லை.
முன்னமே நடந்து போன மொழியை நான் கேட்பதில்லை.
அது என்னிட எதிரியான எழில்பெரு விஜயனோடு
ஐயா, என்னிட எதிரியான எழில் பெரும் இதயனோடு
வண்ணமாயுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டும்.
வண்ணமாயுத்தம் செய்ய வகையுடன் போக வேண்டும்.
உன்னிட கைத்தாமுலம் முகுந்துமே தருவாயடி. கண்ணே பொன்னுருகி, முன்னால நடந்ததெல்லாம் விட்டுடு.
சுவாமி,
நான் செய்தது தவறோ இல்ல நீ செய்தது தவறோ, இப்ப நடக்க போவது மட்டும் சொன்னா போதும்.
தவறோ
என்னுடைய காலம் விதிவசம்.
சுவாமி,
உப்பிட்டவரை உள்ளளவும் துரோகம் செய்யக்கூடாது. அதனால் என் விதிவசத்தை நான் கழிக்கப் போகிறேன். இந்த நேரத்துல வந்து என்ன தடுத்தா எந்த விதத்தில்
சுவாமி, மன்னாவாயன் பிராணநாதா, உங்கள் மதிமுகம் பாராவண்ணா. ஐயா, என்னமாயிருப்பேன் சுவாமி, நான் எவரையும் ஒப்பிடாமல்
எவரையும் ஒப்பிடாமல்
பொன்னுரு வாட எந்த பூபதி அரசே போற்றி.
நான் முன்னமே நடியால் செய்த பிழைதாரை பொறுப்பீர் மன்னா. சுவாமி,
கண்ணே பொன்னுருகி.
அறியாமல் செய்த பிழைகளை எல்லாம் எண்ணற படித்து எழுத்தற வாசித்தாலும் பெண் புத்தியோ பின் புத்தி என்று சொல்வார்கள்.
உண்மைதான்,
அறியாமல் செய்து என் வாழ்காலத்தை எல்லாம் வீண்காலமாக ஆக்கிவிட்டேன் சுவாமி. ஆதலால் உங்கள் தந்தை ஆகிய பாண்டவர்களை எதிர்த்து அந்த துரியனுக்காக நல்லவன் கிடையாது துரியன். அந்த துரியனுக்காக இப்படி பரிந்து சண்டைக்கு போகிறேன் என்கிறீர்களே, வேண்டாம் சுவாமி, சொல்வதை கேளுங்கள்.
துரியோதனன் நல்லவன் கிடையாது.
நல்லவனே கிடையாது.
அடி பாவி, துரியோதனை பத்தி நீ என்ன தெரிஞ்சுக்கின?
என்ன அப்படிப்பட்ட துரியோதனன்?
அப்புறமா சிரிக்கலாம் இரு.
என்ன அப்படிப்பட்ட நல்லவன் சொல்றேன் நானு.
நாளைக்கு 4 மணி நேரம் கூட சரி, உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
நீ வா, நீ வா, நீ வா.
துரியோதனை கெட்டவனா?
கெட்டவன் தான் உலகம் சொல்லும், ஊரு சொல்லும்.
அடி பாவி சண்டாளி,
சொல்லுவே விஷம் கொண்ட துரியோதனன் உன் தம்பிமார்களை எவ்வளவு கொடுமைகளை எல்லாம் செய்திருக்கிறான். அவன் போய் நல்லவன் உங்க வாயால சொல்றீங்கிறது நியாயமா சுவாமி?
தாலி கட்டிய மனைவி இழிகுலத்தோன் என்று என்னை வெறுத்து போன நீ எங்க?
தெரியாம சொல்லிட்ட.
எந்த ஜாதி எந்த குலம் என்று தெரியாத குழந்தையிலே கொண்டு வந்து என்னை ஆராட்டி சீராட்டி, அப்ப நான் என்ன ஜாதின்னு தெரியுமா, எந்த குலம்னு தெரியுமா, என்ன இனம்னு தெரியுமா?
சரி,
என்னை 100 பிள்ளையை விட ஒரு மடங்கு பாசத்தை காட்டி ஊட்டி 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 மகனே மகனே சொந்த பிள்ளை விட என்னை ஆராட்டி சீராட்டி வளர்த்தவன் எங்க?
எதுக்கு வளர்த்தா நீ எனக்கு தானே தெரியும், உனக்கா தெரியும்?
இழிகுலத்தான் என்று சொல்லி என்னை தூக்கி எறிந்து விட்டு போன நீ எங்க? மந்திரி என் பக்கத்துல நிக்கிறான்.
சரி.
கண்ணே பொன்னுருகி, தாலி கட்டிட்டு வந்துட்டேன், எனக்கு கல்யாணம் பண்ண தோஷத்துக்காக ஒருவேளை சாப்பாடு உன் கையால குடுடி, பொண்டாட்டிங்கிற முறையில ஒருவேளை சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு நீ அப்புறம் என்னை விட்டு நீ போ, நான் உன்னை வானான்னு சொல்லல அப்படின்னு நான் சொன்னேன். ஜாதி கட்ட கர்ணன் இழிகுலத்தாண்டாத என் சூதப்பங்கவன் தேர்ப்பாகன் குதிரைக்கு கொள்ளும் முள்ளும் வைக்கப்பட்டவன் உன்கிட்ட நான் வாயறதாடா அப்படின்னு சொல்லி வலது காலையில என்னை எட்டி உதைத்து விட்டு உன் தாய்மனைக்கு சென்றாய். யாரு என்னை வீட்டுல தெரியாத விட்டு கொண்டு போய் தொடத்தால் அடி அடிச்சிருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன்.
சுவாமி,
பெண்கள் மீது ஆசைப்பட்டவன், பெண்டுக்கு ஆசைப்பட்டவன், என் பொண்டாட்டி வந்துட்டா பிறக்கும் பொழுதே என் தாழை முகத்தை பார்க்காத பாவி நான். என்னை பெற்றாலே சதிகாரி, பாயா போன கண்ணீருக்காக வளர்ந்து என்ன தண்ணீரிலே விடாவிட்டிருந்தால் நான் இப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பனா? இந்த நிலைமைக்கு என்ன ஏற்பட்டிருக்குமா? என் தாய் தான் விட்டு விட்டு போயிட்டா, தாய்க்கு பின் தாரம், நீயாவது என்னை காவல் பண்ணு அப்படின்னு நான் பார்த்தேன். என்னை எட்டை எறிந்து விட்டு சென்ற பாவி நீ துரியோதனை கெட்டவன் சொல்றியே, அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? அடி என்னவன் இனி யார் என்று
அவர் என்ன யார் என்று
என்னை
அவர் யாரும் அறியா என்னை
அந்த மன்னவன் திருதராஜன்
அந்த மன்னவன் திருதராஜன்
என்னை மகன் என்று வளர்த்தான் பெண்ணே,
அவன் மகன் என்று வளர்த்தான் பெண்ணே.
அது உன்னிட வசனம் கேட்டு
அடி உன்னிட வசனம் கேட்டு
ஐயா உன்னிட வசனம் கேட்டு
அந்த உயர் பஞ்ச பாண்டவரை
அந்த உயர் பஞ்ச பாண்டவரை
வர்ணமாய் நான் சென்றால் வைகுந்தம் எனக்கு கிடைக்குமோ? இப்ப பாண்டவர் ஐவராஜாக்களும் அண்ணன் தம்பி, உன் அண்ணன் தம்பியோடு வந்துருங்கன்னு நீ சொல்ற. என் அண்ணன் தம்பி பாக்குறதா என்ன சிறு வயதில இருந்து என்னை பொத்தி பொத்தி வளர்த்தானே, உப்பிட்டவரை உள்ளளவும் துரோகம் யாருக்கும் செய்யவோ கூடாது. அவன் வீட்டு சாப்பாடை நான் சாப்பிட்டேன், அவனுக்கு துரோகம் பண்றதா? இன்னைக்குதானே அண்ணன் தம்பின்னு தெரியும், அன்னைக்கு யாருன்னு தெரியாதே. அன்னைக்கு குழந்தையா இருக்கும் பொழுது என்ன ஆராட்டி இந்த திரேகம் இப்படி வளர்ந்திருக்குதுன்னு சொன்னா அதுக்கெல்லாம் துரியோதனன் தானே காரணம். அவனை போய் நீ கெட்டவன்னு சொல்றீ, இது எந்த விதத்தில் நியாயம்?
சுவாமி, நான் பேதமை என்பதெல்லாம் பெண்களின் வசனமாகும்.
சொல்லு பாப்போம்.
பெண்களின் வசனமாகும்.
பெருமை என்பதெல்லாம்
ஐயா ஒதியே பெரியோர் வார்த்தை நீங்கள் ஒருமிக்க கேட்டிருந்தோம்.
ஒருமிக்க கேட்டிருந்தோம்
ஐயா நான் தீதிகள் செய்ததெல்லாம் உன் சிந்தையில் நிறைக்க வேண்டாம்.
உன் சிந்தையில் நினைக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம்.
ஐயா பாதக துரியமாசை இந்த பாதனில் விடுவீர் மன்னா. சுவாமி, எப்பொழுதுமே பெண் புத்தியோ பின் புத்தி என்று சொல்வார்கள்.
கண்ணே பொன்னுரி, உண்மைதான்.
அறியாத செய்த பிழைகளை எல்லாம் பொறுத்து என்னோடு கூடுகளையும்படியாக உங்களை ஆசைப்படுகிறேனே தவிர அந்த சண்டாளனாகிய துரியோதனனுக்காக பயந்து உங்கள் பாண்டவர்களை எதிர்க்க வேண்டாம் சுவாமி. நான் சொல்வதை கேளுங்கள் மன்னா. துரியோதனன் நல்லவரே கிடையாது. நான் சொல்வதை கேளுங்கள். உங்களை எதற்காக அப்படி வளர்த்திருக்கிறான் தெரியுமா?
எதற்காக வளர்த்தா?
உங்களை கொஞ்சம் பெரிய மூடல் அவன் கொண்டு வளர்த்து வந்தான் ஊரை தின்பது போல்.
ஐயா குஞ்சி வீரையும்
அந்த அந்த திருமன்னன் உன்னை அவன் வளர்த்தாரே என்ன செய்த என் முடி மன்னரே. எதற்காக அந்த திருதராட்டிரன் உங்களை வளர்த்தான் தெரியுமா?
எதற்காக?
என்றாகிலும் ஒரு நாள் இப்படி யுத்தம் வந்தால் நமக்காக இந்த உயிரை விட்டு விடுவான் கர்ணன் என்று ஊட்டி ஊட்டி ஒரு கிளியை கொண்டு வந்து பூனை வாயிலே அகப்பட்ட கிளியை போல் நீங்கள் துரியோதனிடத்தில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
பெண்ண கசமாகுது.
துரியோதனன் நல்லவன் கிடையாது சுவாமி. நான் சொல்வதை கேளுங்கள் சுவாமி. மன்னா சுவாமி.
கண்ணே பொன்னுருகி, இன்னைக்கு நீ நல்லவன் நல்லவன் இன்னைக்கு நீ சொல்ற. அப்ப இங்க பாக்குறவங்க எல்லாம் உன்ன மாதிரி பொம்பளை எல்லாம் கர்ணன் தான் கெட்டவன், பொன்னுருவி நல்லவன் அவனு பெண்கள் இனமெல்லாம் உன்னை பத்தி பெருமையா தான் பேசும். ஆனா இவர் பெருமையா பேசுவார்களா என்பதை நான் ஒரே ஒரு வார்த்தை உன்னுடைய பெண்கள் இனத்துக்கிட்டே நான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த இவங்க எங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்ககிட்ட என்ன சொல்றேன், இது நான் கெட்டவனா இல்ல நீ கெட்டவனான்னு இவங்களே சொல்லட்டும். உந்தனிட குழந்தையை நான் பார்க்க வேண்டி ஒரு மனதாய் துரிய மகாராஜன் நானும்
ஒரு மனதா துரிய மகாராஜன் நானும்
அடிவிந்தையுடன் முந்தனிட வீடு வந்து
விந்தையுடன் எந்த இட வீடு வந்து
விதியே நான் அவதரித்த என் பாலன் தன்னை
அந்த விதியினால் அவதரித்த என் பாலன் தன்னை
எந்த நிடம் அடி மீது அவன் எடுத்து விட்டான்.
எந்த நீடமடி மீது அவன் எடுத்து விட்டான்.
அப்பழி குலத்தோன் மகன் தன்னை தொடாதே என்றார்.
இழிகுலத்தான் மகன் தன்னை தொடாதே என்றாய்.
முந்தான என் மேல பட்டெடுத்து
முந்தானை என் மீது பட்டதென்று
முகத்தினில் கிழித்து போட்டாயடி.
முகத்தில் கிழித்து போட்டாயடி.
இப்ப கானக மார்க்கமாக நானும் என் தம்பி ஆகிய துரியோதனும் இரு இரு பேச முக்கியமான காரியம்.
பேசாதீங்க பேசாத,
தம்பி ஆகிய துரியோதனும் வேட்டைக்கு போறோம்.
பின்னாலவா.
வேட்டைக்கு போகும் பொழுது இவ தண்ணி எடுக்க போயிட்டா பிறகு இது எனக்கு தெரியல.
ஆமா.
இவ அரண்மனையில ஒரு குழந்தை அழுக்குரல் கேக்குது.
ம்
அப்ப என் தம்பி சொல்றான், அண்ணா அண்ணா ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேக்குது அண்ணா.
ம் ம் நீ ஒண்ணு
நானே சொல்லிக்கிறேன், யாரும் சொல்லாதீங்க. ஒரு குழந்தை அழக்கூடிய சத்தம் கேக்குது அண்ணா, அந்த குழந்தை உன் குழந்தை தான் அண்ணா, வேற யாரும் அங்க குழந்தை இல்ல, அண்ணி அந்த வீட்டுல தான் இருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும், வாங்கண்ணா போயிட்டு பார்க்கலான்னு என் தம்பி சொல்றான். நான் இப்ப என்ன சொல்றேன், தம்பி தம்பி அவன் முகத்தை நான் பாக்குறது இல்ல, அவளும் என் கூட பேசுறது இல்ல, என் புள்ளதான் பாசம் என் மனசுல இருக்குது, சரி அவன் வந்தா ஏதாவது பேசுவா, நான் வல்ல தம்பி என்னன்னா ஒரு பெத்த புள்ளைய பார்க்காத நீ கல்லெஞ்ச காரணா அப்படின்னு என் தம்பி சொல்றான். சரி நம்ம எது ஆனாலும் சரி நம்ம பிள்ளைய பார்க்கணும் அப்படின்ட்டு வெக்கத்தை விட்டு என் பிள்ளைய பார்ப்பதற்காக நான் வீட்டுக்குள்ளார போகல, வெளியில நிக்கிறேன். யானையில என் குழந்தை அழுவுது. என் தம்பி துரியோதனை தூக்கிட்டு வந்து கொடுக்குறான் என் கையில.
அண்ணா இந்த குழந்தைய பாருங்களான்னு சொன்னான். நான் பார்த்தேன். அவன் எதுவும் சொல்லாத கொடுத்திருந்தாலும் அந்த கொலகார பாவி பரவாயில்லை. அண்ணா இந்த குழந்தையை பார்ப்பதற்கு உன்ன மாதிரியே இருக்குது அண்ணா. இந்த குழந்தைய ஒரு முறை உங்க கையால் தூக்கி பாருங்கள் அண்ணா அப்படின்னு சொல்றான். நான் பிள்ளை ஆசையால் மகனே விஸ்வகேதனா அப்படி என்று உதட்டோடு உதடு மொத்தம் கொடுக்கலான்னு போறேன். என் பிள்ளைக்கு இவ எங்கிருந்து வந்தான்னு தெரியல. ஒரு குடத்தை இடுக்குல வச்சிருந்தா. அந்த குடத்தை டம்முன்னு போட்டு உடைச்சா. உடைச்சுட்டு, டே இழிகுலத்தோனே, டே ரதையா, டே சூதப்பங்கவனே, என்ன மரியாதை இல்லாத பேசுறாம்மா, வாடா போடான்னு பேசுறாம்மா. உனக்கு என் பிள்ளையை தூக்குவதற்கு உனக்கு என்னடா அருகதை? டே ஜாதி கட்டவனே,
பேசுற டென்ஷன் அப்புறம் என்ன பேசுறாங்க? பேசக்கூடாது, அப்புறம் திரும்பி பேசுறேன். அழுகுற லட்சணம் போய் அப்ப பெரிய பேசுறேன்.
உன் பிள்ளையை தூக்குவதற்கு என்னடா அருகதை அப்படி என்று என்னை கேவலமாக பேசி அந்த குழந்தையை வெடுக்குன்னு புடுங்கினாம்மா. புடுங்கும் பொழுது இவன் முந்தாணி என் மேல பட்டுருச்சுமா. யாரு முந்தாணி? ஆம்பளைய மேல பொண்டாட்டி முந்தாணி படுறதுக்கு அம்மா குத்தமா? நீங்க பெண்களே சொல்லுங்க, நான் இல்லைன்னு சொல்ல. நீங்க நாலு தொடப்பத்தா நாலு அடி அடிச்சாலும் நான் வாங்கிக்குவேன். இல்ல உண்மைதாம்மா, நான் பொண்டாட்டிக்கு ஆசைப்பட்டோம்மா. ஆனா இவன் என்னை வச்சு வாழ தெரியாத என்ன போயிட்டான். இந்த நேரத்துல வந்து என் கூட வாயின்னு சொன்னா நான் எப்படிம்மா வாழ முடியும்? நான் போகக்கூடிய இடம் அப்படி. என் உயிரை நான் கொடுப்பதற்காக நான் போறேன். நான் உயிரோடு வருவனா திரும்பி வருவனா என்னன்னு தெரியாது. அந்த நிலைமையில நான் போறேன். இந்த நேரத்துல வாங்க வாழலாம் அப்படின்னு சொன்னா நான் எப்படி வாழ முடியும் சொல்லு பாப்பா. நான் அவனை பாக்குறதா இவனை பாக்குறதா? அந்த முந்தானி எதோட பட்டுதோ அதோட கிழிச்சான். கிழிச்சு என் மூஞ்சில போட்டான். அந்த புடவையை அவுத்து வேற எத்தனை பேர் இல்லாதவங்க இருக்கிறாங்க. ஏன் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போ, எவ்வளவு பேர் இந்த மாதிரி வயசானவங்க இருக்காங்க, கொடுத்துட்டு போ, கட்டிக்கிட்டோம். என் தம்பி துரியோதனன் பக்கத்துல நிக்கிறான். அட என்ன தெரியாத தொடப்பத்தால் நாலு அடி உள்ளார இழுத்து கொண்டு போய் அடிச்சிருந்தாலும் நான் வாங்கியிருப்பேன். இவன் அந்த மாதிரி செய்திருந்தாலும் நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். என்ன அவன் முன்னாடியே என்னை அசிங்கப்படுத்தி என் வீட்டுக்கு இனிமே வந்த நாயே உனக்கு வருவதற்கு தகுதி இல்லாதவன் இழுகுலத்தான் போடா கமநாட்டி அப்படின்னு என்னை கேவலமா பேசி அனுப்புனான். என் பிள்ளைக்கு ஒரு தடவை ஒரே ஒரு என் உதட்டினால் மொத்தம் கொடுப்பதற்கு கூட இவன் எனக்கு அருகதி தரல, விடை தரல. அப்பேற்பட்ட பாவி இவன். ஆனா என் தம்பி வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு நம்ம அண்ணனை நம்ம கூப்பிட்டு வந்து நம்மளே அசிங்கப்பட்டுட்டோமோ அப்படின்னு என்ன தூக்கி கொண்டு வந்து, அண்ணா நான் செய்தது தவறண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா அப்படி என்று என்னிடத்தே மன்னிப்பு கேட்டான் என் தம்பி துரியோதனன். அவன் பெரிய மனுஷனா?
என்னோடு வாழ மாட்டேன் என்று இழுவுலத்தான் என்று சொல்லிவிட்டு போனாயே, நீ பெரிய மனுஷியா? சொல்லு பாப்போம். இப்ப எங்கடி இருக்கிற ஆம்படியா? அப்ப தெரியலையா இந்த ஜாதி? அப்ப தெரியலையா இந்த குலம்? அப்ப தெரியலையா இந்த கோத்திரம்? இப்ப வந்து ஜாதி, நீ நல்ல ஜாதி. ஜாதி என்னம்மா ஜாதி? உலகத்துல ஆண் ஜாதி ஒன்று, பெண் ஜாதி ஒன்று. அதை புரியாதவன் நீ எல்லாம் ஒரு பெண்ணா? சை,
துரியோதனன் எதற்காக உங்களை இப்படி ஊட்டி ஊட்டி வளர்த்தார்? அண்ணன் என்றும் தம்பி என்றும் உங்களுக்கு நாடு நகரை எல்லாம் எதற்காக ஒப்படைத்தார் என்று தெரியவில்லையா? துரியோதனன் நல்லவன் நல்லவன் என்று நீங்கள் அவருக்காக பரிந்து கொண்டு தம்பியாகிய பாண்டவர்களை எதிர்க்கிறீர்களே சுவாமி.
எதற்கு
தீவட்டி அருகிருக்க தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
சொல்லாத.
ஐயா
தீவட்டி அருகில் வைத்து தீபத்தின் வெளிச்சம் உண்டோ?
ஐயா பாவத்தை அனுசரிக்கும் அந்த பாம்பின் கொடியோனுக்காய்
பாவத்தை அனுசரிக்கும் பாம்புவின் கொடியோனுக்காய்
ஆபத்து நேர்ந்திடாமல் வருவோன் கோபத்தை கொல்லலாமோ கொன்றவா என் ராஜபூபா.
கோபத்தை நீக்கலாமோ கொற்றவா ராஜபூபா.
ஐயா ஆபத்து நேர்ந்திடாமல் ஐவரோடு இணங்கி வாழ்வோ. சுவாமி,
கண்ணே பொன்னுருகி.
தீவட்டியினுடைய வெளிச்சம் எவ்வளவு, சுடர் விளக்கினுடைய வெளிச்சம் எவ்வளவு?
தீவட்டின்னா இது நல்லா விளக்கமா சொல்லணும்னா, தீவட்டின்னா இதுதான் தீவட்டி.
சுடர் விளக்கு என்றால்
இந்த டியூப் லைட் மாதிரி.
சுடர் விளக்கு போல் பாண்டவர்கள் இருக்கிறார்கள்.
இப்ப பிள்ளையார் குப்பத்துல இருந்து பார்த்தா.